ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathy. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க ஒரு வேண்டுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு என்னன்னு சொன்னால், பழைய சாதத்தை வச்சு ஒரு புடிங் மாதிரி ஒன்று, இனிப்பான ஒரு காலை சாப்பாட்டுக்கு இது நல்லது. வெயில் காலத்துக்கு நல்ல குளுமையை தரக்கூடிய ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வாழைப்பழம், சீனி, யோகெட், தண்ணி, பழைய சாதம், ரைஸ். இப்போ இது பழைய சாதம். இந்த பழைய சாதத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு, தண்ணி கொஞ்சம் விட்டு, நான் உப்பு சொல்லாமல் காட்ட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு போட்டு போடணும். நான் சோறுக்கு உப்பு போடுறதில்ல, அதால் இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு யோகெட் கொஞ்சம் போடணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு யோகெட் போடணும். போட்டுட்டு சீனி, நீங்கள் ப்ரௌன் சுகர் போடலாம், ஒயிட் சுகர் போடலாம், எதனாலும் போடலாம். இப்போ நான் ஒயிட் சுகர் தான் போடுறேன். ஒயிட் சுகர் கொஞ்சம் உங்களை இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றபடியாக இந்த கையாலேயே நான் பிசைஞ்சு கொள்கிறேன். போட்டு பிசைஞ்சிட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சு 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 நல்லா பிசையணும். நல்லா மசிச்சு எடுத்தால் தான் நல்லது. நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நான் வாழைப்பழம் போட போகிறேன். வாழைப்பழத்தை உரித்து பாதி போட்டால் காணும், பாதி அதை போட்டு மசிக்கணும். மசிச்சு நல்லா மசியணும் மசியணும். மசிச்சா தான் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இது கனிஞ்சிட்டுது. இது நல்ல வெயில் நேரத்தில் இப்படி செய்துட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளுகுளுன்னு இருக்கும். ஹெல்த்தியான சாப்பாடு, எல்லாரும் சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் பெரிய ஆட்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு. இப்போ இனிப்பு பார்ப்போம். இனிப்பு உப்பு பார்ப்போம். நல்ல சுவையான ஆரோக்கியமான ஹெல்த்தியான காலை சாப்பாடு பழைய சாதத்தை வச்சு. பழைய சாதம் சில ஆட்கள் சாப்பிடுவினம், சில ஆட்கள் கொட்டி விடுவினம். அதை வேஸ்ட் ஆக்காமல் பழைய சாதம் தண்ணி விட்டு வெங்காயம் பச்சை மிளகா வச்சு சாப்பிட எல்லாரும் அப்படி சாப்பிட்றது கஷ்டம், எல்லாரும் சாப்பிட மாட்டேன்னா இப்படி இனிப்பு போட்டு தயிர் சீனி வாழைப்பழம் போட்டு செய்து கொடுத்தா சின்ன பிள்ளைகள் கூடி விரும்பி சாப்பிடுங்கள். இப்போ நான் இதை ஒரு கரண்டியால் சின்ன இதுக்கு ஊற்றி எடுத்து கரண்டியும் வச்சு கொடுத்தா சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். இது சின்ன பிள்ளைகளுக்கு கூடி, பெரியவர் என்ன சின்ன ஆக்கள் என்ன வளர்ந்த ஆக்கள் என்ன யாருக்கும் சாப்பிடலாம், எந்த இதுக்கும் செய்யாது. நீங்களும் செய்து பாருங்க. இனி அந்த அடிக்கிற வெயிலுக்கு இதமான ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று செய்து காட்ட போகிறேன். காலை சாப்பாடு செய்து காட்டிட்டேன், குளிர்மையான நல்ல சாப்பாடு ஒன்று செய்து காட்டிட்டேன். இப்போ ஒரு ட்ரிங்க் ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு ஃப்ரெஷ்ஷான இளநீயில் நான் இந்த கேனில் வர கோகோனட் ஜூஸை வாங்கி தான் செய்கிறேன். இப்படியே குடிக்கலாம், ஆனால் இதை விட நான் செய்கிற மெத்தடில் செய்து குடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி இந்த ஜூஸுக்கு விடணும். இந்த ஜூஸுக்கு விட்டு கலக்கி பார்ப்போம். ஜூஸ் அழகாக இருக்குது, அளவாக இருக்குது லெமன். அதுக்கு கொஞ்சம் சுகர் போடணும், சீனி போடணும். உங்களுடைய ஒயிட் சீனி, ஒயிட் சுகர் இருந்தாலும் சரி, ப்ரௌன் சுகர் இருந்தாலும் சரி, சுகர் கொஞ்சம் போட்டுட்டு இதுக்குள்ள அந்த தேங்காய் வழுக்கை இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இந்த கோகோனட் வாட்டர் இருக்க ஆர்கானிக் அந்த அதுக்கு அந்த வழுக்கை இல்லை, அது இருந்தால் இன்னும் சுவையாக இருக்கும். கலக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லெமன் விடலாம். லெமன் தேசிக்காய் விட்டுட்டு ஆஹா, நல்ல வெயிலுக்கு கொண்டு வெளியில் கார்டனுக்குள்ள வச்சு கொண்டு கதிரில இருந்து சும்மா குடித்தா நல்லா தான் இருக்கும். நல்ல சுவையான குளிர்மையான வெயிலுக்கேற்ற இளநீர் தேசிக்காய் ஜூஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேங்காய் வழுக்கை இருந்தால் அதை போட்டு செய்யலாம். இப்போ சில கேனுகளுக்கு இதுகளுக்கு இருக்கும், இதுக்கு இல்லை. நான் இருக்க நினைச்சிட்டா வாங்கினா அதுக்குள்ள இல்லை. அது வழுக்கை இருந்தால் இன்னும் சுவையாக இருக்கும். போட்டு குடிக்க நல்லா இருக்கும். சும்மா வெறுமனையே இந்த இளநியை குடிக்கிறத விட இப்படி செய்து குடிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.